பழைய ஏற்பாட்டில் ஆராதனை பலிகளை சார்ந்தே இருந்தன. சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி, ஸ்தோத்திர பலி என அநேக வித பலிகள் உண்டு. ஆகையால் தேவனை சந்திக்க வேண்டுமானால் ஒருவன் பலவித பலிகளோடு தான் செல்ல வேண்டும். எதற்கெடுத்தாலும் பலிகள். இது அவனுக்கு தொல்லையாக இருந்தது. இதனால்தான் அந்நிய தெய்வங்களை உண்டாக்கி கொண்டான். அவைகள் இது போன்று கடுமையான பலிகளை கேட்பதில்லை. உண்மையான விசுவாசம் இல்லாத எவனும் இந்த தேவனை விட்டு ஓடிவிடுவான். ஏனெனில் இந்த பலிகள் இழக்க வைப்பதால் அது வலி நிறைந்தது. தீமைக்கு பதில் தீமை செய்யாதே. தீமையை நன்மையினால் மேற்கொள்வது என்பது எவ்வளவு சவாலான விஷயம். இதன்படி செய்ய ஒருவனுக்கு மெய்யான விசுவாசம் இருந்தால்தான் முடியும். பணத்தை ஆராதிக்காமல் இருப்பதற்கும் மெய்யான விசுவாசம் அவசியம். தேவைகள் தேவனிடமிருந்தே வருகின்றன என்ற விசுவாசம் இருந்தால்தான் இது முடியும். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை அடிக்க கொடுப்பதும் கஷ்டம். இவைகள் எல்லாம் பாவ நிவாரண பலிகள், அதாவது பாவத்தை தவிர்க்கும் வழிகள். ஒருவன் உன்னிடத்திலிருந்து வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டால் அவனுடைய வழக்காடாதே, உன் அங்கியையும் கழட்டி கொடு. வழக்காடினால் எதிர்த்து நிற்கிறோம். இதில் பலி இல்லை, இதற்கு விசுவாசம் வேண்டாம். அப்போது உலகத்தான் தான் நாம். பாவ நிவாரணம் ஆக வேண்டுமானால் நாம் இழக்க வேண்டும். அது முடியாதாகியால் சண்டைக்கு போகிறோம். அதன் பலனாக பாவம் உண்டாகிறது. ஸ்தோத்திர பலி எப்படி செய்வது? கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஸ்தோத்திரம் செய்வதே ஸ்தோத்திர பலி. அங்கியை கழட்டி கொடுத்தவன் ஸ்தோத்திர பலி இடுகிறான். தேவன் எனக்கானதை தருவார் என்ற நம்பிக்கையில் அவன் கழட்டி கொடுக்கிறான். மறு கன்னத்தை காண்பிப்பவனும் அப்படியே. சர்வ அங்கமும் தகனத்தில் இடுவதுதான் சர்வாங்க தகன பலி. இதை ஜீவ பலி என்று கூட சொல்லலாம். சொத்து, வேலை, படிப்பு, உழைப்பு, பிள்ளைகள், அவர்கள் எதிர்காலம், வசதிகள், உரிமைகள், ஆரோக்கியம், நம் எதிர்காலம் என நமக்கான அனைத்தையும் குடும்பம் உட்பட தேவ சித்தப்படி ஆகட்டும் என்று கொடுப்பதுதான் ஜீவ பலி. அதன் மேல் எந்த உரிமையும் நமக்கு இல்லை. எப்படி சோதித்தாலும் தகனத்தில் வைத்ததை நாம் திரும்ப நம்முடையதென்று எடுத்துக்கொள்ள மாட்டோம் கூடாது. நாம் விரும்பியபடி இனி பயன்படுத்த போவதில்லை. தேவன் தீர்மானித்தபடிதான் இவை பயன்படுத்தப்படும். இவைகளின் மேல் உரிமை இல்லை. இப்படி செய்தால் நாம் உண்மையாக தேவனை ஆராதிக்கிறோம். இல்லாவிட்டால் நம் உடைமைகளையே நம் வாழ்க்கையையே ஆராதிக்கிறோம். ஜீவ பலியாய் தன்னை இப்படி கொடுத்தவனுக்கு நோய்கள் வருவதில்லை. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பது படி நடக்கும். இப்படி வாழவே விசுவாசம் அவசியம். இவை புத்திசாலிகளால் முடியாது. அற்பமானவர்கள், இல்லாதவர்கள், குழந்தைகளால் தான் இது முடியும். எளிதாக இவர்கள் விசுவாசிப்பார்கள். மெய்யான விசுவாசம் இல்லாத எவனும் அந்நிய தெய்வங்களையே ஆராதிக்கிறான். சிலுவை என்பது விரும்பி இழப்பதையே குறிக்கிறது.